இனிய மாலை வணக்கம். பேசாதிருந்தீங்கன்னா லிசன் பண்ணலாம் என்ன பொறுமையாக. ஸோ வந்து சாரி, நான் வந்து ரெண்டு வாட்டி ட்ரையல் பார்த்த போது அது வந்து வால்யூம் சரியாக வரல. அதனால வந்து கரெக்டாக செவன் த்ரீக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னா three minutes late, apologies for that, sorry. So வந்து நிறைய வந்து டாபிக்ஸ் பார்த்துட்டே வந்தோம். ஸோ சர்வே அப்படிங்கிற ஒரு டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டாபிக். சர்வேக்குள்ளே போயாச்சுனாக்க அது எப்படின்னாக்க ஒரு ஆட்டத்துக்குள்ளே போய் விளையாடுற மாதிரி. கோல் எப்படி வேணால் வரும், யார் வேணால் பிளேயராக இருக்கலாம். ஸோ அந்த ஒன் டே மேட்ச் மாதிரி என்ன வேணால் நடக்கும், ஒன் டே கிரிக்கெட் மாதிரி. ஸோ சர்வே எடுக்கிற மேனேஜர்ஸ் வந்து முக்காவாசி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹேண்ட்ஸாக தான் எடுப்பாங்க. சர்வே மீன்ஸ் டெலிகாலிங்கில் வந்து இப்போ பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா we need to higher, அது மாதிரி எல்லாமே பஞ்ச் ஆஃப் சர்வேஸ் போய் அதை அனலைஸ் பண்ணக்கூடிய டீம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வேலை பார்க்குற மேனேஜர்கள் வந்து முக்காவாசி எக்ஸ்பீரியன்ஸ்டு மேனேஜர்ஸ் தான் டெஃபினட்டாக எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து என்ன தலைப்பு? இனிய மாலை வணக்கம். பிரியாவுடன் சேல்ஸ் பேசுவதற்காக உங்கள் பிரியா மகேஷ். இணையத்தில் அமீரக நேரம் மாலை ஏழு மணிக்கு என்னுடன் இணைந்திருங்கள். திங்கள் முதல் வியாழன் வெள்ளி வரை அமீரக நேரம் ஏழு மணி மாலை. ஸோ ஃபோர் டேஸ் பேசினா போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஹியூஜ் க்ரௌட் என்னால் பார்க்க முடியல, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்க்குறவங்களை பற்றி எனக்கு என்ன பயன்னு நான் யோசிக்கணும் இல்லையா? ஸோ வந்து இன்னைக்கு வந்து அந்த சர்வே அப்படின்னா கணக்கெடுப்பு அப்படிங்கிறது சரியான தமிழாக்கம். அதுக்கு கணக்கெடுப்பு அப்படின்னா உங்களுடைய பொருட்கள் அந்த வியாபார மார்க்கெட்டுக்கு போய் செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிறை குறைகள் என்ன, வாடிக்கையாளர்களிடமிருந்து வரவேற்பு இருக்கிறதா எதிர்ப்பு இருக்கிறதா, வரவேற்பு இருந்தால் எதனால் உங்களுடைய பொருட்கள் அவர்களை மனம் கவர்ந்ததாக இருக்கிறது, எதனால் உங்களுடைய பொருட்கள் அவர்களின் கவனத்தையோ இதையோ கவரவில்லை அப்படின்னு வந்து ரெண்டு மூணு விதமான சர்வேஸ் வந்து மார்க்கெட்ல பண்ணுவாங்க. ரீட்டைல் மேனேஜர்ஸ் தான் இதில் வந்து முக்காவாசி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருப்பாங்க. Because banking and financial ப்ராடக்டை பொறுத்த மட்டும் சர்வேங்கிறது வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வந்து டெலிவர் பண்ணும்போதே அந்த கன்சர்ன் சேல்ஸ் மேனேஜர்ஸ் வந்து அந்த சர்வேன்ற ஒரு ஃபீட்பேக் ஃபார்மை கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க பேங்கிங் டிரான்சாக்ஷன் வச்சிருக்கும் போது அந்த இமெயில் கூடவே அந்த சர்வேங்கிற லெட்டர் வந்து போயிடும். ஸோ அது வந்து உனக்கு உங்களுக்கு ஈஸியாக வந்து அவங்கள ட்ராக் பண்ணிடுவாங்க. பட் ரீட்டைல் சேல்ஸை பொறுத்த மட்டும் ஒரு ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் ஆகி மெட்டீரியலைஸ் பண்ணி மார்க்கெட்குள்ளே வரும் போதே within a few days the companies depending on the concern retail sales managers for the feedback of the product. அந்த அந்த பொருட்கள் வந்து கஸ்டமர்கிட்ட போய் சேர்ந்தது என்ன விதமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுக்கு அது பயனுடையதாக இருக்கிறதா, இந்த கம்பெனிக்கு அதனால என்ன மதிப்பு அப்படின்னு. சர்வேங்கிறது வந்து ஒரு ஆழ்கடல், சேல்ஸுங்கிறது ஒரு ஆழ்கடல் மாதிரி, சர்வேங்கிறது ஒரு மிகப்பெரிய டாபிக். அதை எடுத்தோம்னா உள்ள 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 போயிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த சர்வே கணக்கெடுப்பின் போது என்ன விதமான ஒரு விஷயங்களும் வெளியில வரலாம் கஸ்டமர் கிட்டே இருந்து. நான் இப்போ இது ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி, அது என்ன வேணா ஆகலாம். அப்ப அதை டீல் பண்ணக்கூடிய மேனேஜர்ஸ் வந்து they should be smart, sensible, presence of mind, கவனம், எக்ஸ்பீரியன்ஸ், நாலேஜ் முக்கியமா. இதுல வந்து தமிழாக்கம் ஸ்ட்ரெயிட்டா பண்ணணும்னா ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கணும் அப்படின்னா ரொம்ப புத்திசாலியா இருக்கணும், குறித்த நேரத்துல செயல்படணும், ஆன் the spot decision மேக்கிங்ல வந்து கிங்கா இருக்கணும். அதுக்கப்புறம் ப்ராடக்ட் பத்தின டீட்டெயில்ஸை வந்து அலசி ஆராய தெரியணும். ஒரு கஸ்டமர் ஒரு சர்வே கொடுக்குறாருன்னா உண்மையாவே நம்ம ப்ராடக்ட் மேல இன்ட்ரெஸ்டோட கொடுக்குறாரா, இல்லைன்னா சும்மா பொழுதுபோக்குக்காக அந்த விஷயங்களை நம்ம கிட்ட கொண்டு வராராங்கிறத ஸ்மார்ட்டா இருக்கிற மேனேஜர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இந்த சர்வேக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான தலைப்பு பார்த்துருந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு திருக்குறள் அது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படிங்கிறது குறள். அதோட மீனிங் என்னன்னா, தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவருடைய தோண்டுபவர் விழுந்து விடாதபடி, இப்போ ஒரு குழி தோன்றாங்கன்னா தோன்றவங்களே அது உள்ள விழாதபடி நிலம் வந்து அவங்கள பொறுத்துக்கிறது இல்லையா, தன்னை தோண்டும் போது வலிக்கும் அதுக்கு. அது மாதிரி தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்து போற்றுவது முதன்மை அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ வள்ளுவருக்கும் சேல்ஸுக்கும் என்ன கனெக்ஷன் கேட்குறீங்களா? So when you are criticise you grow. உங்களுக்கு நிறையா வந்து பழுத்த மரம் தான் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உங்களை நிறையா வந்து ஒருத்தங்க வெறுப்பேத்துறாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க, நீங்க வந்து நிறைய பேரோட பார்வைக்குள்ள விழறீங்க அப்படின்னாக்க அப்பவே you win as a very good sales person. I am very proud to say that once you once they start criticising you, it means you have touched you you have touched their attention அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்போ இதை வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை, அதுக்கும் சேல்ஸ்க்கும் என்ன கனெக்ஷன் நான் உங்களுக்கு சொல்றேன். இதை எக்ஸாக்டா வந்து இங்கிலீஷ் மீனிங் பண்ணணும் அப்படின்னா, as earth bears up the men who dwell into her to bear with scornful men of virtues is the best அப்படின்னு வந்து எக்ஸாக்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஆஸ் the earth, அதாவது when you dig a digger, இந்த இப்போ இந்த சைட்லாம் இருக்கும்ல, when you dig the earth is bearing the pain. Okay, it is it is doesn't react scornfully back. It is able to allow the digger not to fall inside it. So it is withstanding all the pain. அது மாதிரி once the customer start throws the stones or critics about your product, Take it as a blessing and try to construct a building அப்படிங்கிறது தான் இதோட ஹோல் மீனிங். ஸோ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு சேல்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாமே நிறையா வந்து மொக்க வாங்கினவங்களா தான் இருப்பாங்க. First example is me. So வந்து ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட சர்வே அப்படிங்கிற டாபிக் வந்து மிக ஹியூஜ் டாபிக். அதாவது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னா as the earth bears up the men who dwell into her, to bear with scornful men of virtues is the best. அதே மாதிரியே கிரின் அண்ட் பேரிட்னு இங்கிலீஷ்ல வந்து ஒரு ஒரு வேர்ட் இருக்கு, கிரின் அண்ட் பேரிட். நீங்க பாத்தீங்கன்னா சேல்ஸ்ல நான் வேலை பார்க்கும்போது ஆன் the second appraisal முடிச்சு வெளியில வந்து வித்தின் அ செகண்ட் அந்த அப்ரைசல் எடுக்கிற மேனேஜருக்கும் உங்களுக்கும் ஸ்நான பிராப்தியே கிடையாது. நீங்க உங்களோட ரிப்போர்ட்டிங் மேனேஜர் ஆளே வேற. கம்பெனியை சாட்டிஸ்ஃபை, உங்க ரிப்போர்ட்டிங் மேனேஜர் வந்து உங்களை அப்ரைசல் பண்ண மேனேஜரோட டீமை போய் அங்க பிடிச்சி லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஸோ அவர் என்ன பண்ணுவார், எப்படியும் இந்த மேனேஜரை வந்து டீகோட் பண்றதுக்கு பண்ணிட்டே இருப்பார். அதுக்கு வந்து ஆஸ் அ டீமா நம்ம இடம் கொடுக்க கூடாது. அப்ப டெஃபினட்டா அவர் கிரிட்டிக் பண்ணுவாரு. நான் பார்த்திருக்கேன், ஒரு செகண்ட்ல உடனே டக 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 டகன்னு ஒரு பிசியில வந்து ஒரு ரெசிக்னேஷன் லெட்டர் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துடுறது. Then what you go sit in his place and try to appraise him. That was my target and I did it. So ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு சம்மந்தமே இல்லை, என்னோட அதான் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அவர் டீமை விட நான் பெர்ஃபார்ம் பண்ணிட போறேன்னு சொல்லிட்டு என்னோட டீம் லீடரை வச்சு என்னுடைய மொத்த இதையும் எடுத்துட்டாரு, பிஸ்னஸ் கார்டு, அப்புறம் வந்து என்னோட லீட்ஸு எல்லாமே ஃபுல்லாக எடுத்துட்டாரு. பட் எனக்கு ரொம்ப கோவம் வரும் யூஸ்வலாக, என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பட் ப்ரொஃபஷ்னலாக நான் டக்குன்னு வந்து பர்ஸ்ட் பண்ண மாட்டேன். I will think think a second, I try to merge that into personal also. So அப்போ நான் என்ன பண்ணேன், ஓகே இப்படி பண்ணியிருக்கணுன்னே ரூட் எங்கன்னு யோசிக்கும் போது ஐ காட் that பெரிய பர்சன் கிட்டேருந்து இது வந்திருக்கு நம்மனே. I just targeted that man. I will come and sit in his place and I will give a resignation to him, and I did. இது பழி வாங்குறது கிடையாது. நீங்க பண்ணது வந்து எப்படியும் இத்தனை டேட்டாவையும் எடுத்துட்டாக்க, as a house residence person, as a housewife, what I will do, I will resign and go back. So I I அந்த பொறுத்துக்கிட்டேன் நான். அகழ்வார் அவ ஓகே பண்ணிட்டீங்களா, ஒரு மாதம் எனக்கு இன்சென்டிவே வரல, ஏன்னா என்னோட எல்லா டேட்டாவும் போயிடுச்சு, எனக்கு எப்படி இன்சென்டிவ் வரும்? ஆனால் நான் வந்து அந்த டார்கெட் நோட்ல எழுதி எழுதி வச்சிருந்த முக்காவாசி லீட்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிட்டே வருது. நான் கால் பண்ண ஆல்ரெடி க்ளோஸ் ஆல்ரெடி க்ளோஸ்னு வருது. இவங்க வந்து அதை டீமாக ஒர்க் பண்ணி தூக்கிட்டாங்க. பட் நான் பொறுமையாக ஒரு மாதம் இருந்து I prove to the H O that that is all my leads. ஒரு ஒன்றுத்தையும் எப்படி போய் அப்ரோச் பண்ணணும்னு டெக்னிக்கலாக வந்து அதை வந்து அட்ஹேர் பண்ணி அந்த அந்த ஒரு மாதம் எனக்கு வந்து என்னுடைய ரிப்போர்ட்டிங் மேனேஜர், என்னோட சேல்ஸ் ஹெட்டு, என்னோட கஸ்டமர்ஸ், என்னுடைய டீம் கிட்டேருந்து வந்த ஒரு பேக் ஃபயர் வந்து ரொம்ப பெருசு. பட் அதை வந்து நான் இல்லை என்னுடைய லீட்ஸ் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும் இல்லையா? இது it took one month and I won that lead. அதுக்கு மேலே என்னோட சேல்ஸ் ஹெட் வந்து அதை எல்லாத்தையும் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பண்ணிட்டாரு. ஸோ அவங்களால அந்த இடத்துல இது இவளுடைய லீடு தான் ஒத்துக்கவும் முடியாது, ஒத்துக்காம இருக்கவும் முடியாது. ஸோ அது மாதிரி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொருத்தல் தலை. அந்த பிளேஸுக்கு, அவரோட பிளேஸுக்கு நான் மேனேஜராக போய் ஃபர்ஸ்ட் ரெசிக்னேஷன் இது வந்து ஜாப் கட் வந்து நான் அவருக்கு தான் பண்ணேன். எதனால பண்ணேன் அப்படின்னா, இவர் மாதிரி ஒரு நாலு மேனேஜரை பார்க்கும்போது சேல்ஸ் மேல ஆசை வச்சு வரக்கூடிய ஒரு ஒரு சேல்ஸ் பர்சனும் இப்படி ஒரு வழி இருக்கா லீட்ஸ் எடுக்கிறதுக்கு, நம்ம நேரடியா போய் சேல்ஸ் விற்பனை அப்படின்னா என்ன, ப்ராடக்ட்னா என்ன, ப்ரைசிங்னா என்ன, ஒரு கிராமத்துல ஒரு நிலச்சுவாந்திராரோட பையன் வந்து படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வேலைக்கு வரான்னு வச்சுக்கோங்க, அவங்க பின்னாடி இருக்கிற குடும்பம் வந்து என்ன எதிர்பார்க்கும், இவர் வந்து வியாபாரவியல்னா என்ன, ஓகே அப்படின்னு கத்துட்டு வெளிநாட்டுல போய் வேலையை பார்த்துட்டு வருமானத்துக்கு வருமானமும் ஆச்சு, அனுபவத்துக்கு அனுபவமும் ஆச்சு. அதெல்லாம் முடிச்சிட்டு ஒரு பத்து வருஷம் அவர் கல்ஃப்ல இருந்துட்டு திருப்பி வரும்போது நமக்கு தொண்டு கையவன் ஆயிடுவோம். அவர் அத்தனை அனுபவத்தையும் கொண்டு வந்து நம்மளுடைய நெல் மூட்டைகள் கரிகா வச்சிருக்கிறவங்களா இருந்தா சரி, கேட்டில் பீஃப் வச்சுக்கிறவங்களா இருந்தா சரி, அந்த பிஸ்னஸ் எப்படி பண்றதுன்னு வந்து பண்றதுக்காக அவங்க உயிர் கொடுத்து சேர்த்த பணத்தினால கூட அவங்க வந்திருக்கலாம். பட் அவங்களுக்கு ஆஸ் அ மேனேஜரா நீங்க என்ன டீச் பண்றீங்க, அடுத்தவங்களோட டேட்டாவை போய் திருடினாக்க நீங்க மேல வரலாம். அப்ப அந்த ஒரு ப்ராசஸை வந்து நீங்க கடந்துதான் ஆகணும். இப்ப என்னோட டேட்டா போயிடுச்சுன்னா போயிடுச்சு, எஸ் it's a fact. இப்ப அந்த இடத்துல வந்து நீங்க எப்படி பொறுத்து போறீங்க? ஐ நான் வந்து செக் அண்ட் மேட் வச்சேன், இந்த ஆளோட பொசிஷன்ல நான் உட்காருவேன், நீ பண்ணது தப்பு, என்னுடைய இத்தனை வருஷ உழைப்பு வந்து அந்த டேட்டா அதை எடுத்து நீ வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன்னா நானே கொடுத்துருப்பேன், come let us all share and enjoy the incentive டுகெதர்னு. அப்ப நீ வேற ரூட் நீ பண்ணும்போது பொறுமையாக இருந்து அவருடைய இடத்திற்கு வந்து அவருக்கு ராஜினாமா கடிதம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி நான் கொண்டேன். இது பழி வாங்குதலே கிடையாது. நான் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன், நீங்க எடுத்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க அதை ஒத்துக்கிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நான் வாபஸ் வாங்கிடுறேன்னு சொல்லி நான் அந்த பொசிஷனுக்கு வந்தப்புறமும் சொன்னேன். அவர் வந்து அப்படியா டேட்டா நான் என்ன அப்படின்னாரு. ஓகே நன்றி வணக்கம் சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டேன். ஸோ இதுல என்ன பொறுமையா கத்துக்க வேண்டியதுன்னா, அந்த ஒரு மாச கால அவகாசம் இருக்கு இல்லையா, அதுவே என்னை பொறுத்த மட்டும் ரொம்ப கம்மி. சில சமயம் ஒரு வருஷம் ஆகும் சேல்ஸ் ஃபீல்ட்ஸ்ல வந்து நீங்க தப்பு பண்ணலங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு. அதுக்காக அந்த கம்பெனியும் இந்த பதினாலு பதினைந்து வருஷ சேல்ஸ் அனுபவத்தையும் விட்டு நீங்க வெளியில வந்துக்கிட்டீங்கன்னா உங்களை தவிர ஒரு முட்டாள் வேற யாருமே கிடையாது. ஓகே, இது இது வந்து கம்பெனி, அதனால நீங்க ரெசிக்னேஷன் கொடுத்து வெளியில வந்துட்டீங்க. கஸ்டமர் சர்வே பண்ணும்போது உங்க ப்ராடக்ட் பத்தியும் நீங்க போய் சேல்ஸ் பண்ண டெக்னிக் பத்தியும் நூறு விதமா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அந்த கிரிட்டிக்ஸ் எல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இன்னும் மிகப்பெரிய ஒரு க்ளூ, உங்க ரிப்போர்ட்டிங் மேனேஜர் இல்ல உங்க ஃப்ரெண்ட் இல்லைனா என்ன சொல்றது சகி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ உங்களோட சேல்ஸ் டீம்ல உள்ளவங்க வந்து உங்க manager especially one to one relationship வந்து ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய இடங்கள் வந்து உங்க ரிப்போர்ட்டிங் மேனேஜர், அவருக்கும் உங்களுக்கும் சரியான புரிதல் இருக்க வேண்டும். அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கரெக்டா இருக்கணும். அப்படி இருந்துட்டாக்க he knows how to handle. என்னோட சேல்ஸ் ஹெட் வந்து உடனே ஸ்பாட் பண்ணிட்டாரு, இந்த பொண்ணோட டேட்டாவை இவங்க திருடிட்டாங்கன்னு. ஸோ அவங்க வாயிலேருந்து அதை வர வைக்கணும், இல்லைன்னா அவங்கள அப்படியே அமுக்கிடணும். அதுக்காக அவர் என்ன பண்ணாரு, மொத்த டேட்டாவையும் பியூனை வச்சு அவங்க கபோர்ட்லேருந்து எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. ஸோ அவனால கத்த முடியாது, இதெல்லாம் நான் திருடி வச்ச டேட்டான்னு சத்தம் போட முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, வாயை மூடிட்டு அதை ஷேர் பண்ணிட்டு போக வேண்டியதான். இதுக்கு மேல நான் வந்து ஒரு மாசம் வந்து நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டேன். ஸோ நான் அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், நீ நீங்க வந்து என்னுடைய இதை தான் நீங்க எடுத்துட்டீங்க அப்படிங்கிறத நீங்க எனக்கிட்ட மட்டும் சொன்னா கூட போதும், நான் வந்து I know to play the game. நான் போய் அவங்க கிட்ட சொல்வேன், yes sir, something it happen, but as a team we have achieve three hundred cards, it's okay அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லைன்னு சொன்ன உடனே தான் எனக்கு வந்து ஆஸ் அ பர்சன், சேல்ஸ் பர்சனாக நான் ஃபெயில் பண்ணக்கூடாது, பழி வாங்குதல் இல்லை அது. உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் வந்து நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷ செடி மாதிரி. நீங்க வந்து உங்களை நம்பி இருக்கக்கூடிய சேல்ஸ் பர்சன்ஸ்க்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்க? சேல்ஸ்னா இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நிலச்சுவாந்தார் ஒருத்தர் இருக்கார், படிக்காத குடும்பத்துல இல்ல ஒரு விவசாயி, அவர் வந்து தன்னிடம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வச்சு அந்த குடும்பம் வந்து இவருக்கு அனுபவங்களை வாங்கி கொண்டு வர வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு எம்பிஏ இன் மார்க்கெட்டிங்கோ எம்பிஏ இன் சேல்ஸ் அண்ட் ஃபினான்ஸோ படிக்க வச்சு உங்களை ஃபீல்டுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. நீங்க சம்பாதிக்கிறது வந்து பணம், அனுபவம், அப்புறம் வந்து நேர்மை, இது மூணும் வச்சுட்டு வருவீங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட அனுபவங்களை யூஸ் பண்ணி அவங்களோட குடும்ப வியாபாரத்தை எப்படி நீங்க பெருக்குவீங்கன்னு உங்களை நம்பி ஒரு ஹோல் ஃபேமிலி இருக்கு. அப்படி வரக்கு வரக்கூடிய ஒரு ஒரு பர்சன், ஒரு சேல்ஸ் பர்சன், ரிப்போர்ட்டிங் பர்சனுக்கு ஆஸ் அ மேனேஜரா நீங்க என்ன படிப்பிக்கிறீங்க? டேட்டாவை திருடினா பெருசா வரலான்னா. ஸோ அப்போ நான் வந்து அந்த மேனேஜரை மன்னிச்சு விட்டுட்டேன்னா அவர் நூறு பேரை இது மாதிரி சொல்லி கொடுப்பார். அந்த ஒரே ஒரே காரணத்துக்காகத்தான் I told you resign and get off. அதுக்கப்புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ணதும் நான் தான். மறுபடியும் அப்ரைசல் வரும்போது நான் சொன்னேன், சார் அவர் வந்து ஃபீல்டு சேல்ஸில் வந்து ரொம்ப கிளாஸ், அவர் நல்லா வண்டி ஓட்டுவார், on time, punctuality, smart looking, இதெல்லாம் அவரோட ப்ளஸ்ஸு. ஸோ எனக்கு வேண்டாம், because எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். வேற பிரான்ச்சுக்கு நீங்கள் எடுக்கிறதா தான் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு உடனே within a month of termination he was posted in Al Ain. இதுக்கு எதுக்கு சொல்ல வரும் அப்படின்னாக்க, இப்போ நான் அந்த தவறு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட சேல்ஸ் ஹெட் அதே தான் எனக்கும் கொடுத்துருப்பார். இன்ஃபேக்ட் நான் ரொம்ப க்ளோஸுங்கிறதுனால என்னை கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு எல்லார் எதிர்க்கும், நீ திருடினது தப்பு, நீ வேலையை விட்டு போ.
ஸோ அது மாதிரி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஸோ நம்ம அ- வியாபாரத்துக்குள்ள, நம்மளுடைய அலுவலுக்குள்ள, நம்ம ஆஃபீஸுக்குள்ள இது மாதிரி நடந்தாக்க நம்ம இந்த மாதிரி பலவித ரியாக்ஷன்ஸோ இல்லைன்னா வந்து பேக் ஃபயரோ பண்ண முடியும். பட் உங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் உ- நீங்க சர்வேக்காக செல்லும் பொழுது இது நடந்தாக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, என்ன நடக்கும்? வாடிக்கையாளர்களிடம் நீங்க போகும்போது ஒருத்தர் சொல்வார் சூப்பரா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்வார். இன்னொருத்தர் சொல்வார் என்னப்பா உங்க ஃபேக்டரியிலேருந்து இங்க வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஒருத்தர் இன்வைட்ல இருக்கு, நான் ஆட் போடுறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீ? ஹலோ. ஸோ இந்த டாபிக் வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை. அது அதாவது வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட சர்வே எடுக்கும்போது எந்த விதமான கிரிட்டிக் வந்தாலும் அதை பொறுமையாக சோதனையை கடந்து போய் நம்ம வந்து டார்கெட்டை முடிக்கணுங்கிறதுக்கான பேஸ் டாபிக் இன்னைக்கு நான் பேசினேன். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு யூஏஇயில் வந்து வீக் ஒர்க்கிங் டேவாக போயிடுது, half day. So Saturday Sunday holiday. Let us meet on Monday. நான் என்ன நினைக்கிறேன், மண்டே டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே நாலு நாள் ஈவினிங் செவன் பிஎம் நம்ம கனெக்ட் பண்ணலாம், லோக்கல் டைம் செவன் பிஎம். அதுக்கப்புறம் எவ்வளோ நம்பர் ஆஃப் ரெஸ்பான்சஸ் வருது அப்படிங்கிறத பொறுத்து நான் ஃப்ரைடே இன்க்ளூட் பண்ணலாமா வேண்டாமான்னு பார்க்குறேன். Wish you all a great and grand weekend. Have a pleasant evening. So திங்கட்கிழமை மாலை ஏழு மணிக்கு let us connect இன் பிரியாவுடன் சேல்ஸ் பேசலாம் for further topics. Thank you.